ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமா தொடங்கிருச்சு. மேல தாளங்களோட இவ்வளவு கிராண்டா நடக்கும்னு எதிர்பார்க்கல. அண்ட் தளபதியும் வந்துட்டாரு. இன்னொரு பக்கம் எஸ்ஏசி சோபாமான்னு தளபதியோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. ஸோ அதை பார்க்கவும் பயங்கர பாசிட்டிவா இருக்கு. அண்ட் ஈவென்ட் நடக்கிறதுக்கு உள்ள லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு அலோ பண்ணல. ஒன்லி முக்கியமான ஸ்பீச் மட்டும் தான் டெலிகாஸ்ட் ஆகுமா. ஸோ கரெக்டான ஒரு டிசிஷன். இன்னும் சின்னதா ஏதாவது மிஸ்டேக் நடந்தா அதை மெயினா எல்லா சேனல்ஸும் ஃபோக்கஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால ஃபுல் ஈவெண்ட்டையும் உள்ளார லைவ் பண்ணாதது நல்லதுதான். அண்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்தில் tvk சார்பா மொத்தம் 17 தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுதான். அதாவது இருமொழி கொள்கைக்கு ஆதரவா, தென் டாஸ்மாக்கு எதிரா, இந்த மாதிரி 17 தீர்மானங்களை இந்த நிகழ்ச்சியில நிறைவேற்ற போறாங்க. அண்ட் அதுக்கப்புறம் தளபதியோட ஸ்பீச் பயங்கரமா இருக்கும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பிரஸ் கிட்ட பேசும்போது தளபதியோட ஸ்பீச்சுக்கு அப்புறம் நிறைய பூகம்பமே வெடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. ஸோ சும்மா பில்டப்புக்காக சொல்லிட்டாரா இல்ல நிஜமாவே தளபதி ஏதாவது சீரியஸா பேச போறாரான்னு தெரியல. நிஜமாவே அந்த மாதிரியான ஒரு ஸ்பீச் இருந்தா பயங்கரமா இருக்கும். அண்ட் பொதுக்குழு கூட்டம் பாத்தீங்கன்னா உறுதிமொழியோட தொடங்கி இருக்கு. அண்ட் எல்லாருக்குமே தரமான உணவு ரெடி ஆயிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஈவெண்ட் அபிஷியலா தமிழக வெற்றி கழகம் மட்டும் லைவ் பண்ணுவாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு மற்ற சேனல்ஸுக்கு தான் அனுமதி இல்லை. ஸோ தளபதி என்ன பேச போறாரு, என்ன சம்பவம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.